ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. சாப்பிட போயிட்டுருக்குறேன், வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் பொரியல், சரிங்களா? வாங்க சாப்பிடலாம். இந்த எங்கள் முதலாளி உட்காந்துருக்கிறாரு. இன்றைக்கி அவர்கிட்ட வாய் ஏதோ ஒன்று சொல்லி வாய் விடுங்களா, என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். பாருங்க, ஏதோ ஒன்று சொல்லுவார் பாருங்க, பார்க்குறீங்களா? தினமும் இங்கே பாருங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க முதலாளி, முதலாளி,
முதலாளி போன் பேசுறாரு.
முதலாளி ஒரு ஹாய் சொல்லிருங்கோ. ஹாய் சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? அவர் தாங்க எங்கள் ஓனர்.
பிச்சைக்காரன் சொல்லுங்க.
பார்த்தீங்களா? அவ்வளோ தன்னடக்கம் பார்த்துக்கோங்க. எப்பயுமே அப்படி அவர் அப்படிதாங்க, சிம்பிளாக, சரிங்களா? எவ்வளவு இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் காட்டிக்க மாட்டாருங்க, பில்டப்பெல்லாம் பண்ண மாட்டாருங்க. யதார்த்தமாக கேஷுவலாக பேசுவார், சரிங்களா? எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க? கொஞ்சம் கையில் காசு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓவர் பில்டப் பண்ணுவாங்க. ஆனால் அவர் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டார். சும்மா சாதாரணமாக எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி பேசுவார். இந்த மாதிரி இருக்கிறவங்களோட பார்க்கறது தான் பெருசுக்கோ. ஏன்னா எத்தனை இருந்தாலும் பில்டப்பெல்லாம் பண்ணாமல் நார்மலாக நம்ம கூட பழகுவார், பேசுவார், சரிங்களா? ஏனம்மா என்ன சோறாக்குனீங்க இன்னைக்கியா? என்ன சோறு என்ன குழம்பு சொல்லிருங்க சித்த.
புளிக்குழம்பு,
இது எப்படிதான் கரெக்டாக கேட்குறப்பட முருங்கீரை, பாசிப்பயிறு, கறி, என்ன
வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
புளிக்குழம்பாமாங்க. தேனம்மா, தேனம்மா புளிக்குழம்பாமாங்க. ரெண்டு ஒரு வாரம் முழுசாயிருச்சுல தேனம்மா பேசி. ஆமாங்க, ஒரு வாரம் முழுசாக முடிஞ்சு போச்சு. நேற்று தான் மத்தியானம் அது படியில் ஏறி வரும்போது பார்த்தாங்க. அப்புறம் சாப்பிட்டு போட்டு தூங்கிட்டாங்க படுத்து. அப்புறம் வீடியோவை பேசவே இல்லை. இன்னைக்கு தான் பேசியிருக்கிறாங்க. அது எங்கள் ஓனர் உட்காந்துருக்குங்காட்டி நான் கொண்டு வந்தேன் இன்னைக்கு. கீரை வேண்டாம் தேனம்மா, நான் தான் தக்காளி தான் கடைஞ்சி கொண்டு வந்தேன்.
அட முருங்கை
அப்புறம் இன்னைக்கு தான் பிடிச்சிருக்கிறேன். ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்களா, அதனால தான் கொண்டு வந்த கேமராவை.
சாப்பிடலாம் வாங்க.
தேனம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க, வந்து சாப்பிட்டு போங்க வாங்க. முருங்கைக்கீரை தேங்காய் போட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜம்முன்னு.
ராமோட்ட வாங்கிட்டு
நேற்று ராமகிட்ட வாங்கிட்டு போனாங்களாம்மா. ராமர் ஒரு பையன் கீரை கொண்டாந்து விற்குங்க கம்மியில், வாங்கிட்டு போய் செஞ்சு கொண்டு வந்துருக்காங்க. தேங்காய் பூவெல்லாம் திரும்பி போட்டு சும்மா ஜம்முன்னு செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க.
இன்னொன்று தெரியுங்களா? தேனம்மா மாமன் படம் பார்த்துட்டு வந்துருக்குது. போய் பால்கனியில் உட்காந்து மகன் கூட போய். எத்தனை பேருக்கு இப்படியெல்லாம் மகன் கிடைப்பாங்க பாருங்க. தேனம்மா எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க. ஆ.
மாமன் படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதாமாங்க படம்? எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குதாங்கிறாங்க. எங்கேயும் நம்மளுக்கு போய் பார்க்கறக்கே நேரம் இல்லைங்க. தேனம்மா கூட பால்கனியில் போய் உட்காந்து படம் பார்த்துட்டு வந்துருச்சு ஜம்முன்னு. பையன் கூட போய். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு பசங்க கிடைக்கணுமில்ல நம்மளுக்கு. ம். கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா அம்மா அப்பா கிட்ட பேசுறதுக்கே சங்கடப்படுறாங்க பசங்க. தேனம்மா பையன் பாருங்க, படத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு படத்தை காமிச்சு கூட்டிகிட்டு வந்துருக்கு சொல்லிகிட்டே கிடந்தது நேற்றெல்லாம்.
டீ குடி கூட்டி வரணும் வேண்டாம். பொண்டாட்டி போய் எங்க ஒரு மணிக்கு.
ஆ, செகண்ட் ஷோ போயிருக்காங்க. தேவல் பாருங்க, பிள்ளைங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இருந்தால் நல்லது தான். ஏனுங்க?
பொண்ணு மட்டும் நல்ல
பொண்ணு மட்டும் நல்ல பொண்ணாக கிடச்சா போதும். மருமகன் இடத்துல தேனம்மா மருமக எடுத்தால் போதும். மருமக தேனம்மாவுக்கு எல்லா கடமையும் முடிஞ்சு, பிள்ளை கல்யாணம் முடிச்சு வச்சாச்சு, பையனுக்கு கல்யாணம் முடிச்சா வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். மருமக வார வரைக்கும் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா போதும் இல்லைங்களா? ஏனுங்க, அது ஒன்றுக்கு தான் வரம் வேணும். ஒரு நல்ல உள்ள வந்துச்சுன்னா, ஏன்னா ஒரே வைய ஒரு நல்ல உள்ளையா வந்துச்சுன்னா பரவாயில்ல குடும்பத்துக்கு. அதுதான் எல்லா அம்மாவும் எதிர்பார்க்கறதா, சாமி வேண்டிட்டு இருக்கிறாங்களாமா. நீங்களும் வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறேன் தேனம்மாவுக்காக. சரிங்களா? பாய்ங்கோ, பசிக்குது.
எல்லாரும் வேண்டிக்கோங்க.
எல்லாருமே வேண்டிக்கிறப்பாங்க தேனம்மாவுக்காக. கண்டிப்பாக எல்லாருமே வேண்டிக்கோங்க. சரிங்களா? பாய்ங்கோ, நான் சாப்பிட்ற பசிக்குது. சரிங்களா?